வணக்கம். அதாவது பிக் பாஸ் பிரீமியர் லீக் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எம்எல்ஆர் விசஸ் எம்எல்எஸ் இந்த ரெண்டு டீம் விளாடும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இருபத்தி மூணாவது டி டுவெண்ட்டி அதில் எந்த டீம் வின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எம்எல்எஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி அந்த டீம் வின் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இடையில ரெண்டு மூணு நாள் மேட்ச்சுக்கு வீடியோ போடலை. இப்போ ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டாவது T twenty M L S versus S Y S இந்த ரெண்டு டீமும் விளையாட போகிறாங்க பிக் பாஸ் ப்ரீமியர் லீக்கில். இதில் வந்து எம்எல்எஸில் யார் யார், எஸ்ஒய்எஸில் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். எம்எல்எஸில் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் விளையாண்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா D Rogers, B Duckett, S Harper, M Stoinis, G Maxwell, H Cartwright, U Mir, J Paris, M Steketee, P Sidley. இந்த பதினோரு பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. இதில் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்எஸ்ஸில் J Philippi, J Vince, K Petersen, J Silk, M Hendricks, J Edwards, H Kerr, B Dwarshuis, A Hosein, T Murphy, J Bird. இந்த பதினோரு பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி ஜாதக கணிப்பு பிரகாரம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டி ரோஜர்ஸ் எம்எல்எஸ்ல இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். பி டக்கட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எஸ் ஏர்பர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், செகண்ட் பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. எம் ஸ்டொய்னிஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். செகண்ட் பவுலிங் செகண்ட் பேட்டிங்னா இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பேட்டிங் தான். ஆனால் பவுலிங் பண்ணாருன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹெச் கார்ட்டர் ரைட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் average performance, second batting second பவுலிங்னா இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். யூ மிர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் சாரி ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜே பாரிஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி சிட்லி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணார்னா ஓரளவுக்கு பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்எஸ் எஸ்ஒய்எஸ்ல ஜே பிலிப்பி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட்டிங் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே வின்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், செகண்ட் பேட்டிங் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கே பீட்டர்சன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். ஜே சில்க் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட்டிங் விளையாண்டாருன்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெம் ஹென்ரிக்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு கிடையாது. ஜே எட்வர்ட்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட்டிங் பண்ணால் வேண்டாம். ஹெச்கர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணால் <clears throat> average performance தான். செகண்ட் பவுலிங் பண்ணால் நீங்கள் வந்து இவர் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி டவரஸ், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பவுலிங்கான பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ ஒசேன், ஏ ஒசேன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மர்ஃபி, டி மர்ஃபி, இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணார்னா, அதாவது ஃபஸ்ட் ஹாப்பில் பவுலிங் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணார்னா அந்த அளவுக்கு விக்கெட் விழாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே பிரெட், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஒரு நல்ல பவுலிங்க்கான சான்ஸ் இருக்குது. ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேப்டனாக கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த டீமில் அதாவது எஸ்ஒய்எஸ்ல இம்பார்ட்டண்டான பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கே பீட்டர்சன், சரிங்களா? இவர் ஜே சில்க் வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இந்த ரெண்டு பேருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச் கெர், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் இவர் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஏ ஒசேன், ஜே பிரெட், இந்த ரெண்டு பவுலர் முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும் எஸ்ஒய்எஸ்ல. இதில் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்எல்எஸ்ல டி ரோஜர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ஹேர்பர். டி ரோஜர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. எஸ் ஹேர்பர் வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. யூமிர், அதுக்கப்புறம் பி சிட்லி, இந்த ரெண்டு பவுலர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த டீமில். அதாவது ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டாவது T twenty Big Bash Premier League S Y S versus M L S, இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ஜாதக பிரகாரம் எஸ்ஒய்எஸ்ன்னு சொல்கிறோம். நன்றி.